மலையாள சினிமாவோட பிரபல நடிகரான Nivin Pauly மேலே ரீசெண்டாக ஒரு பொண்ணு ஒருத்தங்க பாலியல் புகார் கொடுத்துருந்தாங்க. சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லி கூட்டு போய் துபாயில் வச்சு என்ன அவர் பலாத்காரம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க புகார் அளிச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவில் இந்த சம்பவத்தில் ஒரு திடீர் திருப்பமாக ஒரு ஹோட்டல் பில் ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 2015 கேரளாவில் வச்சு பிரபல நடிகை ஒருத்தங்க ஓடும் காரில் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் மாநிலம் முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இதையடுத்து அங்கு ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியான ஹேமா அவர்களோட தலைமையில் ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சாங்க. மலையாள சினிமாவில் பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய பாலியல் அத்துமீறல்களை பற்றி விசாரித்த இந்த குழு அந்த ஒரு ஃபைனல் ரிப்போர்ட்டை கடந்த 2019ஆம் ஆண்டுலேயே கேரளா அரசுக்கிட்ட சமர்ப்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் கேரள அரசு அதை வெளியிடவே இல்லை. ஒரு நீண்ட சட்ட போராட்டத்துக்கு அப்புறமா ரீசெண்டாக தான் அந்த ரிப்போர்ட் இப்போ வெளியாச்சு. ஆனால் அந்த ரிப்போர்ட்டில் பல முன்னணி நடிகர்களோட பேரும் இருக்கிறதா சொல்கிறாங்க. தென் இதையடுத்து இது தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கிறதுக்கு கேரள அரசு உத்தரவிட்டாங்க. இந்த சூழலில் தான் ரீசெண்டாக கேரள மாநிலம் நெரியமங்கலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தர் பிரபல மலையாள நடிகரான Nivin Pauly மேலே பாலியல் புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லி கூட்டு போய் துபாயில் வச்சு என்ன பலாத்காரம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பெண் கொடுத்த அந்த புகாரின் பேரில் எர்ணாகுளம் போலீசார் Nivin Pauly மற்றும் 6 பேர் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் கேரள மாநிலத்திலேயே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் தம் மேலே சுமத்தப்பட்ட இந்த புகார்கள் எல்லாத்தையுமே திட்டவட்டமாக மறுத்திருக்காரு Nivin Pauly. என் மேலே வைக்கப்பட்ட இந்த பாலியல் குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் ஆதாரமற்றது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு Nivin Pauly. இதுக்கு நடுவில் இந்த விவகாரத்தில் ஒரு திடீர் திருப்பமாக ஒரு ஹோட்டல் ஆவணங்கள் இப்போ வெளியாயிருக்கு. கடந்த 2023 டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு தான் Nivin Pauly தன்னை பலாத்காரம் பண்ணிட்டதா அந்த பெண் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க சொன்ன அதே தேதி அன்னைக்கு Nivin Pauly துபாயிலே இல்லை, அதுக்கு பதிலாக அவர் கேரளாவில் இருந்ததுக்கான ஆதாரங்கள் இப்போ வெளியாயிருக்கு. கொச்சியில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் பிளாஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் டிசம்பர் 14ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி சாயங்காலம் வரைக்கும் இருந்திருக்காரு நம்ம Nivin Pauly. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இவர் கூட ஸ்ரதயம் படத்தோட இயக்குனரான வினித் ஸ்ரீனிவாசனும் இருந்திருக்காரு. இந்த பாலியல் குற்றம் நடந்ததா சொல்லப்படுற அதே டைம்ல இவங்க ரெண்டு பேருமே வருஷங்களுக்கு சேஷம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த படத்தோட ஷூட்டிங்ல தான் இருந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களும் இப்போ வெளியாயிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம Nivin Pauly மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் மேல தேவையில்லாம அந்த புகார் அவங்க வச்சதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா எனக்கு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.